மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் அறிவிப்பின்படி மாவட்டம் தோறும் நடைபெற்று வரும் காங்கிரஸ் கமிட்டியின் சீரமைப்பு இயக்க பணியின் ஒரு பகுதியாக மதுரை மாவட்ட காங்கிரஸ் தலைவருக்கான விருப்பமனு நேர்காணல் மதுரையில் உள்ள கோமதிபுரம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு விருப்ப மனுவை அகில இந்திய காங்கிரசின் முக்கிய நிர்வாகியும் முன்னாள் மத்திய அமைச்சருமான சுதர்ஷன நாச்சியப்பன் மற்றும் மகாராஷ்டிரா முன்னாள் தலைவர் முன்னாள் மத்திய அமைச்சர் அருண் சிவாஸ் சந்திரா யாதவ் ஆகியோரிடம் அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் மத்திய அமைச்சர் சுதர்ஷன நாச்சியப்பன்.
Our former Minister Chennappa ji, DC President, Congress Party under the leadership of our President, respected Mallikarjun Kharge ji, our beloved youth icon Rahul Gandhi ji, Sonia ji, Priyanka Gandhi ji. Congress Party has taken initiative of Sangathan Srijan program, which has been held across the country in various states. Regarding that, I have been appointed as an observer for Madurai Central District. Under the leadership of Rahul ji and guidance of Mallikarjun Kharge ji, from the last 2 days we are meeting all our office bearers, District Congress Committee members, Youth Congress, NCI, Seva Dal, Mahila Congress, Kisan Congress, all our frontal organization members, youth members, meeting all senior leaders of Madurai Corporation, councillors. We will be meeting non-Congress Party organizations, NGOs, people from various groups and unions also. The purpose of this Morcha Sangathan Srijan program is that under the guidance of Rahul ji, the motto of the Congress Party is that the Tamil Nadu Congress Party should be more strong and we should have very prominent, promising New District Congress Committee chairmen, under whose leadership our block Congress committees, our circle Congress committees could be made strong, and we can have a strong Congress cadre in the state of Tamil Nadu. And regarding this, I'll be here for another 4-5 days. We will be meeting a lot of people, various cadres of the Congress party, and then we'll have a nominations of all the aspirants who want to be a DCC president. Final decision on who would be leading our Madurai District Congress Committee will be taken by AICC, All India Congress Committee, under the leadership of Mallikarjun Kharge ji, Rahul ji, and our senior leaders. Thank you very much.
பொறுப்பாளராக முன்னாள் மத்திய அமைச்சர், விவசாயத்துறையினுடைய அமைச்சராக இருந்து மத்திய பிரதேசத்தினுடைய மிகப்பெரிய மாநில பொறுப்புகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டிருந்த அருமை சகோதரர் அருண் யாதவ் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். குறைந்தபட்சம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய கட்டளையின்படி 6 நாட்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருந்து அங்கே இருக்கக்கூடிய அடிப்படை கட்சிக்காரர்கள் வரையிலே அத்தனை பேரையும் சந்தித்து அவருடைய கருத்துக்களை பெற்று 6 வகையான பொறுப்பாளர்களை அவர்கள் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும். ஒன்று SC STயிலிருந்து ஒருவர், மைனாரிட்டியிலிருந்து ஒருவர், பெண்களிலிருந்து ஒருவர், ஓபிசியிலிருந்து ஒருவர், மற்ற சோசியல் குரூப் என்று சொல்லக்கூடிய சமூக பிரிவினர் அவர்களையும் சேர்த்து 6 பேர் பெயர்களை அனுப்புவார்கள். அதற்கு பின்னாலே அருண் யாதவ் அவர்கள் அங்கே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியோடு பேசி அதில் யார் தலைவர், மற்ற பொறுப்பாளர்கள் யார் என்பதை அவர்கள் வெளியிடுவார்கள். இதற்கு மிக அதிகமான அளவிற்கு சாதாரண தொண்டர்களை ராகுல் காந்தி சந்திக்க வேண்டும் என்று சொன்னதனால் காலையிலிருந்து மாலை வரையிலே இவர்கள் உட்கார்ந்து பேசுகிறார்கள். என்னை பொறுத்த மட்டும் என்னோடு சேர்ந்து இன்னும் இருவரையும் சேர்த்து மாநிலத்துடைய பொறுப்பாளர்களாக இவர்களுக்கு துணை நிற்பதற்காக செய்திருக்கிறார்கள். நாங்கள் இல்லாமலேயே தனிப்பட்டு அவர்கள் யார் யார் இந்த பொறுப்பிலே வர இருக்கிறார்களோ அவருடைய கருத்துக்களை சொல்லலாம். அதற்கான வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி மிகப்பெரிய வெற்றியினை பெற வேண்டும் என்பதற்காக இந்த மாற்றத்தினை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இது அகில இந்திய ரீதியிலே நடைபெற்றாலும் தமிழகத்தை பொறுத்த மட்டிலே சட்டமன்ற தேர்தலுக்கு அருகிலே வருகிற பொழுது செய்வதற்கு முக்கியமான காரணம் காங்கிரஸ் கட்சி வலிமையான ஒரு கட்சியாக இருக்கிறது என்பதை கண்டறிந்து கூட்டணியிலே பேசுகின்ற பொழுது அதிகமான வாக்கு வங்கியை காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி அவர்கள் மூலமாகவும் பிரியங்கா மூலமாகவும் பெற்றுத் தருகிறோம் என்ற ஒரு சூளுரையோடு இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வட இந்தியாவிலிருந்தும் தென்னிந்தியாவிலே கர்நாடகா, ஆந்திராவிலிருந்தும் பொறுப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள். ஒரே சமயத்திலே அவர்கள் வெவ்வேறு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது அகில இந்திய ரீதியிலே நடந்து கொண்டிருக்கிறது. 10 மாநிலங்களை முடித்து விட்டார்கள். அதாவது காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையிலே இது நடந்து கொண்டிருக்கிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.